வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேம்குள்ள வரப்போகிற அடுத்ததாக வரப்போகிற டாப் அப் ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம கேம்குள்ள வரப்போகிற ஃப்ரீ ஃபயரோட upcoming updates and events, free ஃபயரோட future updates and events அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அப்டேட்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசா ஒரு லைக் பண்ணி விடுங்க. அது பண்ண நம்ம சேனலுக்கு புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இப்போ வாங்க சட்டு புட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம். சரி மக்களே, நம்ம கேமுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாப் அப் ஈவெண்ட் வந்து வரப்போகுதுங்க, சரிங்களா? ஸோ அது என்னடா டாப் அப் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டாப் அப் ஈவெண்ட் மக்களே, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு க்ளோவலுக்கான ஒரு ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்க போகுதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி க்ளோவலுக்கான ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப் அப் ஈவெண்ட்டில் வந்து விட்டுருக்கானுங்க, ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கானுங்க, ஓகேங்களா? இதை பார்க்க நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதில் வந்து ஷூவு, ஃபேண்ட்டு, அதுக்கப்புறம் ஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கிறானுங்க மக்களே, ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? என்னென்ன பண்ணுறானுங்க பாருங்களேன், என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க, சரிங்களா? ஸோ வந்து பார்த்துக்கோங்க மக்களே, ஓகேங்களா? இதில் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனர், அவத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மக்களே, ஓகேங்களா? ஸோ இதான் நம்ம கேம்குள்ள வரப்போற டுடே நைட் டீட்டா, நாளைக்கு நம்ம கேம்குள்ள வரப்போற டாப் அப் ஈவெண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மக்களே, ஓகேங்களா? ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி மக்களே, சரிதாங்க அப்டேட்டு, ஓகேங்களா? அடுத்த மக்களே, ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் தப்பி தவறி தெரியாதனமா சொன்ன பேசியிருந்தா அதை செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. அப்கமிங்கில் வரப்போகிற வீடியோலாம் மாற்றிக்கிறீங்க, சரிங்களா? சரி மக்களே, இந்த ஒரு வீடியோவோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? சரி மக்களே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்டுருங்க. அது பண்ண சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ பை.